சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
சொல்லுங்க. எப்போ பார்த்தாலும் சந்தேகம் தானே கேட்குறீங்க, நீங்கள் சொல்லுங்க.
ஆமாம், அந்த சீராப்புராணம்னு சொல்கிறாங்கல்ல சார், அதோட வரலாறு பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆஹா, ஆமாம்.
இது வந்து தமிழர்களோட ஒரு சிறப்புன்னு சொல்கிறாங்க. அது எப்படி சார்?
சரி.
அதோட விளக்கம் பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
சீறாப்புராணத்தை விளக்கம் சொல்றதுன்னா அது ரொம்ப சொல்ல வேண்டியிருக்குமா?
அதை கண்டுபிடிச்சது யார்? அப்படி
கண்டுபிடிச்சது யாரு, எழுதுனது யாருன்னு கேட்குறேன்.
எழுதுனது.
சரி, அப்புறம் அதை பற்றி விவரம் தெரியும் உங்களுக்கு.
ஆமாம்.
சீராப்புராணம்னா என்ன, அது என்ன பெருசாக பேசுகிறாங்களே எல்லாரும்.
என்ன அப்படின்னு தெரியும். ஆமாம்.
அது முஸ்லீம்கள் தான் ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது முஸ்லீம்களோட புஸ்தகம்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். ம்.
சீராங்கிறது வந்து சீரா புராணங்கிறது வந்து என்ன அப்படின்னு நீங்கள் விவரம் கேட்குற, அவ்வளோதானே?
ஆமாம் சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
ம்.
சீரா புராணம் அப்படின்னு சொன்னால், சீரா அப்படின்னு சொன்னாவே புராணம் தான், அதான் வரலாறு தான் அர்த்தம். சீரான்னு சொன்னால் வரலாறு. எப்படி நம்ம கேட்டு கதவுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இல்லை.
வரலாறு. ம்.
சீரா அப்படிங்கிறது சரித்திரம், அதோடைய மீனிங் வந்து சரித்திரம், வரலாறு. அதாவது சீரா புராணம், அந்த புராண வரலாறை பற்றி சொல்லக்கூடியது சீரா புராணம்.
ம். Okay sir.
இந்த சீரா புராணம் வந்து யார் எழுதுனதுன்னு சொன்னால், உமறு புலவர்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய வல்லமை மிகுந்த ஒரு தமிழில் சிறந்த, தமிழை பற்றி ரொம்ப அழகான முறையில் அனைத்தையும் தெரிந்த ஒரு புலவர்.
ம். ம். புலவர்.
புலவர்னு சொன்னால் புலமையில் சிறந்த வல்லவர்.
Okay, right.
அவர் தன்னுடைய, அதாவது முகமது நபீன் வந்து எங்கள் முஸ்லீம்களுடைய, நாங்கள் எங்களுடைய ப்ராஃபட் சொல்கிறோம் இல்லையா, எங்களுடைய தூதர், அவர் வந்து அவரை பற்றிய விஷயங்களை இது எழுதுனது தான் இந்த சீரா புராணம்.
ம். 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 ம்.
இந்த சீரா புராணங்கிறத எழுதுனது உமறு புலவர்.
ம்.
அவர் என்ன எழுதியிருக்காருன்னு சொன்னால், இதில் அவரை பற்றி இந்த புத்தகம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
சீரா புராண புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், வரையாது கொடுக்கின்ற வள்ளலாகிய சீதக்காதி மரக்காயர் அவர்கள் ஜீவபந்தராய் இருக்கின்ற காலத்தில் எட்டயபுரம் என்று விளங்கும் இலசை நகரில் செய்கு பரீது அப்துல் கத்தார் வம்சத்தில் பிறந்த வித்வ சிரோமணியாகிய உமறுப்புலவர் அவர்களுடைய வித்யா பிரபாவத்தை கேள்விப்பட்ட கீழக்கரையினுடைய கீழக்கரையினுடைய வள்ளல் சீதக்காதி மரக்காயர் அவர்கள் அவரை வந்து யாரை உமறுப்புலவர் அவர்களை தன்னுடைய வாசஸ்தலமாகிய கீழக்கரைக்கு வரவழைக்கணும்னு எண்ணம் கொண்டு அப்பொழுது எட்டயபுரம் என்று விளங்கக்கூடிய இளசை நகரனுடைய சந்திரகுல மகாராஜராஜர் அவர்கள் சமூகத்திற்கு கடிதம் எழுதி, அதாவது திருமுகம் எழுதி, தமது வாசஸ்தலமாகிய கீழக்கரைக்கு வரவழைத்து சில நாள் வாசம் செய்து வருகையில் மேற்படி மரக்காயர் அவர்கள் மறைந்ததின் பின்னர், மேற்படி மரக்காயர் அவர்கள் காலம் சென்றதின் பின்னர், மேற்படி அந்த புலவர்கள் உமறு புலவர்கள், மேற்படி புலவர் அவர்கள் சீராவென்கிற புராணத்தை செய்து வருகிறார்.
ம். ம். ம்.
கீழக்கரையிலும் முகமது பந்தரிலும் பரங்கிப்பேட்டையிலும் சீராவென்கிற புராணத்தை செய்து வருகையில் மேற்படி புலவர் அவர்கள் அடைந்ததும் எட்டயபுரம் என்று கண்டுகொள்க அப்படின்னு சொல்லி அந்த சீரா புராணத்தை பற்றி எழுதிய அந்த அவர் புலவருடைய வரலாறை பற்றி எழுதியிருக்காங்க. அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த புராணத்தினுடைய அந்த சீரா புராண வரலாறு, நபிகளுடைய வரலாறுல எடுத்த உடனே அவர் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், ரொம்ப அளவுக்கு மிகுந்த ரொம்ப அற்புதமான முறையில் அப்படிப்பட்ட ஒரு நிலை, கடவுள்னா யார், எப்படி இருப்பார், அவர் என்ன செய்வார், எப்படியெல்லாம் கடவுள் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத ஒரு அழகான ஒரு முறையில் அவர் எழுதியிருக்காரு. திருவினும் திருவாய் பொருளினும் பொருளாய் திருவினும் தெளிவதாய் சிறந்த மறுவினும் மறுவாய் அணுவினுக்கணுவாய் மதித்திடா பேரொளி அனைத்தும் பொருவினும் பொருவாய் வடிவினும் வடிவாய் பூதளத்துறைந்த பல்லுயிரின் கருவினும் கருவாய் பெருந்தளம் புரந்த கருத்தனை பொருத்துதல் கருத்தே. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க, இவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்காரு. திருவினும் திருவாய் பொருளினும் பொருளாய் திருவினும் தெளிவதாய் சிறந்த மறுவினும் மறுவாய் அணுவினுக்கணுவாய் மதித்திடா பேரொளி அனைத்தும் பொருவினும் பொருவாய் வடிவினும் வடிவாய் பூதளத்துணைந்த பல்லுயிரின் கருவினும் கருவாய் பெருந்தளம் புரந்த கருத்தனை பொருத்துதல் கருத்தே. சுத்தமான தமிழில், தூய தமிழில் யாரை பற்றி இறைவன் எப்படி இருப்பான், திருவினும் திருவாய் எந்த அளவுக்கு இருப்பான் அவன், திருநா என்ன, திருவினும் திருவாய், பொருளினும் பொருளாய், பொருள்னா பொருளிலும் பொருளாய். இதனுடைய விளக்கம் மட்டும் சொல்லணும்னா இப்போ உங்களுக்கு ஃபுல் விளக்கம் முழுசாக சொல்லணும்னு சொன்னால் 1 மணி நேரம் ஆகும், இல்லை 1.5 மணி நேரம் ஆகும். இருந்தாலும் உங்களை சிறப்பாக இதை மட்டும் சொல்லி இந்த திருவினும் திருவாய்களை பற்றி மட்டும் சொல்லிவிட்டு அடுத்த தடவை நான் உங்களுடைய கேள்விக்கு நான் நல்ல பதிலை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூமா, ரொம்ப நன்றி.